நீங்க எல்லாரும் வாங்கிருக்கீங்க நாங்க இதுக்கு அப்புறம் தான் வாழ போறோம் மரத்தை வெட்டிட்டா நாங்க எப்படி சுவாசிக்க முடியும் நாங்களும் பாவம் இல்ல எங்கள பத்தி கொஞ்சம் திங்க் பண்ணுங்க ப்ளீஸ் உனக்காதான் பேசிட்டு இருக்கேன் வந்தே உன்னிடம் பேசிட வாழும் பூமி வாழ்ந்திட வந்தே உன்னிடம் பேசிட நாம் இன்றி நீ வாழ்வாய் நீ இன்றி இங்கு யார் வாழ்வார் மரமே நீ சொல்வார் மலமாய் வேறு நம்பிக்கையில் தளிர்விட்டு மரமானாய் வானம் தொட்டாய் மரமே இந்த நீயும் நானும் ஒன்றே வாழும் பூமி வாழ் வந்தே உன்னிடம் பேசிட நிழல் தந்தாய் உன்னை வெட்ட வருக்கும் உயிர் தந்தாய் என்னை விமர்சிப்பவர்க்கும் சேர்த்து போராட வந்தேன் உயிரே ஒரு தாய் பிள்ளை இந்த பூமி தாய்ப்பெற்ற பிள்ளை இன்றி நீ வாழ்வா இங்கு யார் வாழ்வார் மரமே நீ சொல்வாய் உனக்கும் உணர்வும் பழந்தமிழன் அவன் அவனே இன்று உணர்வின்றி போனான் பீரர் சதியால் வந்தேன் உன்னிடம் பேச தமிழால் என் உயிர் தமிழால் உறுதி ஏற்கிறோம் நிற்போம் என்றும் உனக்கு அரணா தோட்டத்தை அழித்து தொழிற்சாலை மனசெல்லாம் சத்தம் தொடர்ந்து பேசுவதற்கு